CSK Darbar.
Welcome to CSK Darbar. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சென்னை ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுதான் வடகறி. எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேயுமே சென்னையில் வந்து வடகறி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இட்லிக்கு, தோசைக்கு, எல்லாத்துக்குமே சூட்டாகிற ஒரு அமக்கலமான ஒரு டிஷ்ஷு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வானொலி ஆன் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் விட்டுக்கிறோம். நீங்கள் வந்து எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சோம்பு, கிராம்பு, பட்டை எல்லாமே சேர்த்துக்கிறோம். பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். இந்த சமயத்தில் நான் ஒரு வெங்காயம் ஃபுல்லாக நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக, அதையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் 2 பச்சை மிளகா டு 3 பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேன். அதோட 4-5 கருவேப்பிலையும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்முருகலாக வதந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து 1.5 to 2 தக்காளி வந்து குட்டி குட்டியாக ஆஞ்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கும் போதே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனியா பொடி, 1 டீஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கோங்க, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீன்வேல் நான் 4 to 5 vada already பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், மசால் வடை. அதை வந்து நம்ம உதுத்து எடுத்துக்க போகிறோம். 5 மசால் வடை நான் மத்தியானம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம உதுத்து எடுத்துக்க போகிறோம். நான் மசால் வடை எப்படி பண்ணுறதுன்னு ஒரு தனி வீடியோ போடுறேன். இதில் சோம்பு, வெங்காயம் எல்லாமே சேர்த்து பருப்பு வடை பண்ணி வச்சுருக்கேன், ஆல்ரெடி ப்ரீமேடு. நல்லா வடையை உதுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளியில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லியும் ஆட் பண்ணிக்கிறோம் காரத்துக்கு. நல்லா கொதிக்குது. தலை தலை நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா கொதிச்சிருச்சு. 5 to 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இந்த சமயத்தில் நம்ம உதுத்து விட்டுருக்கிற வடையை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுலேயும் ஆல்ரெடி சோம்பு வெங்காயம் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் மசால் வடை. ஈவன் நீங்கள் மத்தியானம் மசால் வடை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு பண்ணி லெஃப்ட் ஓவர் இருந்ததுனாலும் வடகறி நைட்டு வந்து தோசைக்கு பண்ணிடலாம். தோசை, இட்லி, ஈவன் சப்பாத்தி கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். இது வந்து ஒரு 5 to 8 minutes கொதிக்கட்டும். நல்லா குத்தி விட்டுக்கோங்க. நல்லா வந்து அதை உரு தெரியாமல் அப்படியே வந்து ஃபுல்லாக ஸ்மாஷ் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக வடகறி ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். சுவையான வடகறி ரெடி. இப்போ வந்து நம்ம கார்னிஷ்க்கு கொத்தமல்லியை லைட்டாக அப்படியே தூவிட்டு போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.